இதான் வாங்கணும். இந்தா.
ஐயா
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் ரேஷன் கடைக்கு போகிறோம், வாங்க போகலாம். அம்மா கை கூட இப்போ நின்றுட்டு இது பண்ணக்கூடாது, ரொமான்ஸ் பண்ணக்கூடாது, சீக்கிரம் டைம் ஆகிப்போச்சு.
அட பொய்யா அடிச்ச ராஜி சொல்கிற மாதிரி ரேஷன் கடை கிளம்புறது போகிறோம். ஜஸ்ட் அ நிமிட்டில் என்னை ஓட்டிகிட்டு கிளம்பிட்டாங்க.
நான் வண்டி எடுக்கிறேன்,
நம்ம போகலாம்.
வண்டி நிற்காது.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ரேஷன் கடைக்கு வந்தாச்சு. போய் ரேஷன் பொருளெலாம் வாங்கிட்டு வர போகிறாங்க. இந்த ராஜி காசு கார்டு போயிட்டு வந்துடுறியா? என்னங்க இவ்வளோ காசா?
எதுக்கு இவ்வளோ காசு? ஒரு ஆளுக்கு ரேஷன் கடையில் அரிசி ஃப்ரீன்னு தெரியாது. ரேஷன் கடைக்கு வந்தால் நூறுரூவா தான் ஆகும்னு தெரியும். ஆனால் நமக்கு ஆறுநூறுவா கொடுத்துருங்க, நமக்கு வந்த வரைக்கும் லாபம்.
அட இல்லைப்பா, ஏ போன வாட்டி நூற்றி பதினஞ்சு ரூபா தான் ஆச்சு.
வாங்க போயிடலாம்.
அதுக்கு பதினஞ்சு ரூபாய்க்கு என்ன பண்ணுறது?
பதினஞ்சு ரூபாய்க்கு ஐநூறுரூவா கொடுத்தா
சில்லறை இல்லையே. சரி போய் வாங்கிட்டு வாங்க போங்க. இது பார்த்திங்கன்னா எங்கே இருக்குதுன்னா ஃப்ரெண்ட்ஸ், சேலம் பெரியபுதூரில் இருக்குது. இது கூட்டுறவு சொசைட்டி, அதாவது பேங்க்கு. அது கிட்டேயே வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடை இருக்குது. இப்போ அங்கே தான் நம்ம ஒய்ஃப் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ கார்டு கொடுத்து பில்லு போடுவாங்க. பில்லு போட்டு இதான் இந்த பக்கம் தெரியிற ரூமில் வந்து ரேஷன் பொருளை வாங்குவாங்க. என்னென்ன இருக்குது ராஜு?
அரிசி மட்டும் இல்லை,
அரிசி மட்டும் இல்லைங்க, அதான் இன்னொரு நாள் வரணும். வாங்கியாச்சா ராஜு? சரி, என்னென்ன வாங்கியிருக்க காட்டு?
சர்க்கரை,
ம், இது சர்க்கரை, ம், பருப்பு,
ஆயில்
ஆயில், ரோசர் ஆயில்.
தான் வாங்கணும். இந்தா
ஐயா சர்க்கரை சர்க்கரை வாங்கிட்டு நல்ல வேலை செஞ்சு காட்டினாங்க. நல்ல வேலை வா எண்ணெய் எடுத்து வாயில் ஊற்றாம போனாங்க. எண்ணெய் வாங்கி தான் வாங்கணுங்க. சர்க்கரை இனிக்குது, சூப்பர். ஐயோ திடீர்னு ஓட்டினால காணோம். என்னங்க அங்கேருந்து வந்துட்டு இருக்கிறீங்க?
கடைக்கு.
கடைக்கு போயிருந்தீங்களா? ஆ சரி ஓகே. சோ ராஜு என்ன என்ன பண்ணிகிட்டு இருக்கிற?
ஆ ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்தாச்சு.
ம்
நாளைக்கு ஏதோ பருப்பு இல்லைன்னு நினச்சேன், பருப்பு போட்டாங்க.
ம் பருப்பு போட்டாங்க. அப்படின்னா நாளைக்கு காலையில் எங்களுக்கு பருப்பு குழம்பா?
ஆமாம்,
ஐயையோ சரி ஓகே. அகிலேஷுக்கு பிடிச்ச குழம்பு. ஆ வெறுப்பு குழம்பா?
உனக்கு வெறுப்பு குழம்பு.
சரி.